ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி முப்பத்தி ஐந்தாவது தலைப்பு பூர்த்த தர்மம், பலர்கூடி பொதுப்பணி தொடர்ச்சி. வினோபா ஸ்ரம்தான் ஸ்ரமதானம் என்று சொல்லி வருகிறாரே, இதைத்தான் பூர்த்த தர்மம் என்று நம் சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது. வாரத்தில் ஒரு நாளாவது இந்த ஷரீர கைங்கரியத்தை சகல ஜனங்களும் பண்ண வேண்டும் என்பது என் ஆசை. யாராயிருந்தாலும் வாரத்துக்கு ஒரு நாள் ஹாலிடே விடுமுறை இருக்கிறதல்லவா, அன்றைக்கு லோகோபகாரமாக சரீரத்தால் ஒரு பொதுப்பணி செய்ய வேண்டும். மனப்பூர்த்தியுடன் அல்லது மனப்பூர்த்திக்காக பூர்த்த தர்மம் பண்ண வேண்டும். அவரவருக்கும் எத்தனையோ குடும்ப காரியங்கள் இருக்கும் என்பது வாஸ்தவம்தான். இந்த காரியங்களை லீவு நாளில் பார்த்து கொள்ளலாம் என்றுதான் வைத்திருப்பார்கள். ஆனாலும் இதோடு கூட பார்வதி பரமேஸ்வராளின் பெரிய லோக குடும்பத்துக்கும் தன்னாலானதை ஒரு டியூட்டியாக செய்யத்தான் வேண்டும். இதற்காக அதையும் விடக்கூடாது, அதற்காக இதையும் விடக்கூடாது. கொஞ்ச நேரமாவது இந்த பரோபகார பணி புரிய வேண்டும். ஷரீர கைங்கரியம் உடம்புக்கே ஒரு நல்ல எக்ஸசைஸ், அபியாசம். அதோடு பரோபகாரமாக பண்ணுகிற போது மனசுக்கும் அலாதியான உற்சாகம் இருக்கும். முடிவில் சித்த சுத்தியை தரும். சங்கமாகச் செய்ய வேண்டும். உதிரி உதிரியாக அவரவர்கள் செய்வதை விட எல்லோரும் சேர்ந்து செய்தால் ஜாஸ்தி உபகாரம் பண்ண முடியும். அதுவும் இந்த கலிகாலத்தில் பலர் கூடி பண்ணுவதுதான் பலன் தரும். கலௌ சங்கே சக்திஹி என்றே வசனம் இருக்கிறது. முன் யுகங்களில் இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தனுக்கும் தேக மனோசக்திகள் அதிகம் இருந்தன. இப்போது அது போய்விட்டது. அதனால்தான் நாமும் பார்க்கிறோம், எல்லாம் மாஸ் மூமெண்ட்களாகவே வெகுஜன இயக்கங்களாகவே இருப்பதை. அநேகமாக கலி என்றாலே சண்டை சச்சரவு என்று அர்த்தம் இருப்பதற்கு பொருத்தமாக இந்த சங்க சக்தி மறியல், ஒழிக ஊர்வலம் நடத்துவது, ரயிலை கொளுத்துவது முதலான காரியங்களுக்குத்தான் பிரயோஜனப்படுகிறது. இந்த சங்க சக்தியை இனிமேலாவது நாம் நல்லதற்கு சேனலைஸ் பண்ணி சமூக பணிகளை விருத்தி செய்ய வேண்டும். சங்கமாகச் சேர்ந்து தொண்டு செய்கிறவர்களுக்கு அத்தியாவசியமாய் இருக்க வேண்டிய யோக்கியதாம்சங்கள் அவர்களுக்கு கட்டுப்பாடு, நியமம் ரொம்பவும் தேவை. எடுத்துக்கொண்ட வேலையில் கொஞ்சம் கூட பொறுப்பு குறையக்கூடாது. சத்தியமும் அந்தரங்க சுத்தமும் இதே போல தேவை. அன்போடு மதுரமாக பேசவும் பழகவும் வேண்டும். பணத்தை கையாளுவதில் அப்பழுக்கில்லாதவர்கள் என்ற நம்பிக்கையை உண்டு பண்ணக்கூடியவர்களாக இருக்கணும். நியாயமாக சந்தேகப்படுபவர்களிடம் பொறுப்பில்லாமலோ பொறுமை இழந்தோ பதில் சொல்லக்கூடாது. அதே சமயத்தில் அநேக சந்தேக பிராணிகள் ஏதாவது ரூமர் கிளப்பிக் கொண்டிருக்கிறார்களே என்பதற்காக நமக்கென்னத்துக்கு ஊரான்பாடு என்று பொது தொண்டை விட்டுவிடவும் கூடாது. அதாவது ஸ்வயமான அவமானங்களை பாராட்டி கொண்டிராத மனப்பான்மை வேண்டும். நகரமானால் ஒரு பேட்டையில் இருப்பவர்களெல்லாம் சேர்ந்து செய்யலாம். கிராமமானால் நாலு கிராமத்து ஜனங்கள் ஒன்று கூடி பண்ணலாம். நஹி ஜானபதம் துக்கம் ஏகஹ சோசித்தும் அர்ஹதி என்று ஒரு வச்சனம் இருக்கிறது. ஊர்க்கஷ்டத்தை பற்றி ஒருத்தன் விசாரப்பட்டு பிரயோஜனமில்லை என்று இதற்கு அர்த்தம் பண்ணி கொண்டு நம் மதத்தில் சமூக சேவா உணர்ச்சியை இல்லை என்று சொல்கிறார்கள். இது சரியில்லை. வாஸ்தவத்தில் இதன் அர்த்தம் இப்படி இல்லை. ஏகஹா ஒருத்தன் என்ற வார்த்தைதான் இங்கே முக்கியமானது. தனி ஒருத்தனாக இருந்து கொண்டு ஊர்க்கஷ்டத்தை பார்த்துவிட்டு இவனும் அவர்களோடு சேர்ந்து அழுவதில் பிரயோஜனமில்லை. பல பேராகச் சேர்ந்து அந்த கஷ்டத்தை நிவிருத்தி பண்ணக்கூடிய காரிய ரூபத்தில் முயற்சி செய்ய வேண்டும் என்பதே இதன் அர்த்தம். ஒன்று, வெறுமே விசாரம் மட்டும் படக்கூடாது, காரியத்தில் இறங்க வேண்டும். இரண்டாவது, தனியாக பண்ணினால் எடுபடாது, பலர் சங்கமாகச் சேர வேண்டும். பிரத்தியானை கஷ்டப்படுத்தியாவது ஸ்வய காரியத்தை சாதித்துக் கொள்வதென்பதே பொது குணமாக உள்ள நாம் இப்படி பலருக்குமான காரியத்தை பலரோடு சேர்ந்து ஸ்வயசிரமத்தை பாராமல் அன்பினால் ஒன்றுபட்டு செய்கிற போது அடைகிற தூய ஆனந்தம் தனியானது. காரியம் நிற்கிறதும் நிற்காததும் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை செய்யும் போது பலர் பிரேமையில் ஒன்று கூடும் இன்பம் இருக்கிறதே, அதுவே ஒரு பெரிய பயன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.